ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சுண்டைக்காய் செடியில் சுண்டைக்காயை பறித்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு சூப்பு தாங்க நம்ம செய்ய போகிறோம். இந்த சுண்டைக்காயை பார்த்திங்கன்னா அதிக மருத்துவ குணங்கள் கொண்ட சுண்டைக்காங்க இது. எப்படின்னு பார்த்திங்கன்னா காய்கறியிலே சிறந்த காய் எது அப்படின்னா சுண்டைக்காய் தாங்க. இருக்கிற காயிலேயே அதிக கலோரி கொண்ட காய் எதுன்னா சுண்டைக்காய் தான். அதிக கலோரி 350க்கு மேலே இதில் இருக்குதுங்க. இந்த காயை பார்த்திங்கன்னா எல்லோரும் கசக்குது அப்படின்னு நினச்சிட்டு அதிகமாக அதை எடுக்க மாட்டாங்க. குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். வயிற்றில் இருக்கிற கீரி பூச்சி இதெல்லாம் போக்கக்கூடியது. சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்க இதை வந்து வத்தலாக இருக்கிறப்ப அதை வந்து நெய்யில் வறுத்து பொடி பண்ணி வாரத்தில் 2 நாள் வந்து பொடியில் சாப்பிட்றப்ப சுகர்லாம் கண்ட்ரோல் ஆகும்பாங்க. அப்புறம் இந்த ஃபைல்ஸுலாம் உள்ளவங்க வந்து நல்லா அதை வணக்கி சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது இதில் வந்து. நம்ம வந்து இது கசக்குங்கிறதுனால இதை அதிகமாக எடுக்க மாட்டேங்கிறோம். இதை வந்து நம்ம எப்படி உணவு முறையில் கொண்டுட்டு போய் கரெக்டான முறையில் கொண்டு போய் நம்ம சாப்பிட்றப்ப அதிக நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதை நம்ம சூப்பாக குடிக்கிறப்ப குழந்தைங்க கண்டிப்பாக நம்மக்கிட்ட வேணான்னு ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. நமக்கு எப்பப்போ கிடைக்குதோ அந்த சுண்டைக்காய் அப்போ வந்து நம்ம வந்து இதை குழம்பு வத்தலாகவும் வச்சு பயன்படுத்திக்கலாம். குழம்பு சுண்டைக்காய் வந்து குழம்பு வைப்பாங்க சில பேர். அப்போம்போது குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. நம்ம சூப்பாக வச்சு கொடுக்குறப்ப கண்டிப்பாக வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. அந்த கசப்பு தன்மையே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு அந்த மாதிரி செய்ய போகலாங்க. இப்போ சுண்டைக்காயை வந்து நம்ம பறித்து கழுவி எடுத்து வச்சுக்கிட்டோம். இந்த அளவுக்கு தான் செடியில் இருந்தது ஒரு கப்பில். இதை வந்து பொடியெல்லாம் பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு 2 ஸ்பூன் அரைச்சிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தனியா, சோம்பு, ஜீரகம், பட்டை, கிராம்பை நம்ம அரைச்சிக்கலாம். எல்லாமே பச்சையாக அரைச்சிக்கலாம். வறுத்து அரைக்கணும், நமக்கு டைம் இல்லை. சுண்டைக்காயும் பச்சையாக அரைச்சி வச்சுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு இதுவும் நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். எல்லாமே சொல்கிறதெல்லாம் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் நான் விட்டுருக்கேன். வெண்ணெய் இருந்தால் போட்டுக்குங்க. குழந்தைங்க வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. நல்லா ருசியாக இருக்கும் சூப்பு. இப்போ வெங்காயம், தக்காளி நம்ம வந்து போட்டிருக்கோம் பார்த்திங்கன்னா. இந்த பேஸ்ட்டை வந்து அரைச்ச பேஸ்ட்டை இதில் போட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு வணக்க வணக்கல. எல்லாம் ரெடியாக இருந்தால் 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அரைச்ச சுண்டைக்காய் இது அரைச்சி தான் போடணுங்க. அப்படியே போட்டிங்கன்னா முழுசு முழுசாக மிதக்கும். ஒரு தட்டு தட்டிட்டு உரலில் தட்டிட்டு கூட நீங்கள் போடலாம். நான் மிக்சியில் வச்சு ஒரு அரைப்பு அரைச்சிட்டு வாசனை போகிற வரலும் நல்லா வணக்கிங்க. அந்த கசப்பு தன்மை வந்து தொண்டையில் நம நம நமன்னு இருக்கும். அதுக்காக கொஞ்சம் நல்லா வணக்கிடுங்க. குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டேம்பாங்க, அதுக்காக தான் நல்லா வணக்கிடணும். இந்த பொடி அரைச்சோம் இல்லைங்களா, மல்லி, ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு ஒவ்வொரு துண்டு போட்டால் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பாசி பருப்பு 2 ஸ்பூன் திக்னஸ்ஸு டேஸ்ட்டுக்கும் ரெண்டுக்கும் சேர்த்து இதை அரைச்சி போட்டிருக்கிறேன். உப்பு தேவையான அளவு, நம்ம வீட்டில் எத்தனை பேரோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம 4 5 தண்ணி அந்த அளவுக்கு ஊற்றிட்டு இதை கொதிக்க வச்சுக்கணுங்க. இந்த சைடில் வந்து தேங்காய் அரை மூடி எடுத்து பால் எடுத்து 100 வச்சுருக்கேன். தேங்காய் பால் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் காய்ச்சின பசும்பால் ஒரு 100 எடுத்துக்கோங்க. இந்த சூப் ரெடி ஆயிடுச்சுங்க, கொதிச்சுட்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ தேங்காய் பாலை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் இல்லைன்னா பசும்பால் விற்றுக்குங்க. இது ரெடி ஆனதுக்கப்புறம் இது நம்ம பவுலில் பெப்பர் பொடி போட்டு காலையில் டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக நமக்கு எப்பப்போ சுண்டைக்காய் கிடைக்குதோ அந்த இதில் நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். சுவை நல்லா அதிகமாக இருக்கும், இதில் டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க வேண்டான்னு கண்டிப்பாக சொல்லவே மாட்டாங்க. ருசி கூடுதலாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் ஒன்று கொடுத்துக்கோங்க. Thank you.